வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்கள் நண்பனாக வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளேயில் ரெண்டு பெஸ்ட்டான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன ஆஃபர் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு New connection ஏதாவது தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். டாடா பிளேவில் ரெண்டு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மொதல் ஆஃபர் நம்ம பார்த்துருவோம். மொதல் ஆஃபர் என்னென்னா, நீங்கள் ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதில் ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் பார்த்துடலாம். இதில் உங்களுக்கு ஒரு நியூ கனெக்ஷனாக இதுக்கு முன்னால் வாங்கினா 6 மந்த் இருக்கும், கேஷ்பேக்ன்ற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் 1 மந்த் பிளான் இருக்குது, ரெண்டு 6 மந்த் இருக்குது, அது ப்ளஸ் கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது. அது நாங்கள் ரெண்டு 6 மந்த்து. அதில் என்ன பெஸ்ட் ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு 1 மந்த்துக்கு நீங்கள் பேக்கேஜ் வாங்குறீங்க அப்படின்னா இது உங்களுடைய எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 1549 ரூபா வரும். இது 1 மந்த்துக்கு தான் வரும். இதில் சேனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வரும். ப்ளஸ் கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 11 வரும். ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 7 வரும். சரி, இந்த 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜில் ஹெச்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வருங்க தமிழ் லாங்குவேஜை பொறுத்தளவுக்கு. Sun TV, KTV, Sun Music. ஆனால் இது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ரீசார்ஜ் பிளான் வரும்னு கேட்டிங்கன்னா 249 ரூபா வரும். அதே ரெண்டு 6 மந்த் இப்போ சொல்லியிருந்தேன் இல்லையா, மொதல் ஒரு 6 மந்த் பார்த்தோம்னா இந்த 6 மந்த்தில் உங்களுக்கு இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 2369 ரூபா வரும். இது உங்களுக்கு 6 மாதம் ஃப்ரீயாக வரும். 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வரும். கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 11 வரும். ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7 வரும். ஆனால் இந்த 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜில் உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் 3 ஹெச்டி சேனல்ஸ் தான் வரும். அது என்னென்னா Sun TV, KTV, Sun Music இது மட்டும்தான் வரும். ஆனால் இது மாதத்துக்கு உங்களுக்கு இதே 249 ரூபா தாங்க வரும். சரி, அடுத்து 6 மந்த்து நான் கேட்டிங்க அப்படின்னா இந்த 6 மாத பிளானில் உங்களுக்கு 22 ஹெச்டி சேனல் வரும். அதாவது ஒரு 6 மந்த்தில் 9 ஹெச்டி சேனல் வரும், இதில் 22 வருது. அது இதோட எம்ஆர்பி ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 2449 ரூபா வரும். இது உங்களுக்கு 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வரும். கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 11, ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7 வரும். சரி, இந்த 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜில் உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜை பொறுத்தளவுக்கு 9 ஹெச்டி வருது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா Sun TV, KTV, Sun Music, Vijay TV, Vijay Super, Zee Tamil, Colors Tamil, Star Sports 1, Jaya TV, இது எல்லாமே இந்த 9ம் உங்களுக்கு ஹெச்டியில் வருது. மீதி எல்லாமே நார்மலாக வந்துடுதுங்க. சரி, அதுக்கு அடுத்தது கேஷ் பேக்கப். இது உங்களுக்கு மாதத்துக்கு எவ்வளோ வரும்னா 319 ரூபா வருங்க. அதுக்கு அடுத்தபடி கேஷ்பேக். இது எப்பவுமே நம்ம இதுக்கு 12 மாதம் வரும் இந்த கேஷ்பேக் ஆஃபரில். ஆனால் இதில் சான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜும், கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 7 11, ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7 வருங்க. ஆனால் இது 6 மந்த்தில் சொன்னோம் பார்த்தீங்கன்னா முன்னாடி அதே ஆஃபர் தான் இதில். ஆனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த 3000 ரூபா கேஷ்பேக்கில் நீங்கள் வேணால் இந்த 22 சேனல்ஸ் ஹெச்டி இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் ஆக்டிவேட் பண்ண பார்த்துக்கலாம். அப்படி ஆக்டிவேட் பண்ணுறம்போது உங்களுக்கு மாதம் 12 மாதமாக வருது, ஒரு 9 மாதமோ இல்லை 9.5 மாதமோ அது மாதிரி தான் வரும். ஸோ அதை பார்த்து பண்ணுங்கள். இதோட மாதம் ரீசார்ஜ் 249 ரூபா தான். சரி, அடுத்தது ரெண்டாவது ஒரு ஆஃபர் சொல்லி, ஃபஸ்ட் ஆஃபர் பார்த்தாச்சு. ரெண்டாவது ஆஃபர் என்னென்னா ரீசார்ஜ் ஆஃபர். ரீசார்ஜ் ஆஃபர் இதில் நாலு டைப்பாக கொடுத்துருக்காங்க. முதல் ரீசார்ஜ் ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் வேல்வி எஸ்டி பேக், அதாவது நார்மல் பேக். இது உங்களுக்கு மாதமே 229 ரூபா தான் வரும். இதோட பேக்கேஜ் நேம் தமிழ் வேல்வி எஸ்டின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு ஒன் மந்த்து தான் இருக்குது, 6 மந்த்து கிடையாது. அதே டைம் இன்னொன்று இருக்குது, தமிழ் தலைவா எஸ்டி. இது உங்களுக்கு மாதத்துக்கு 248 ரூபா வரும். அதாவது இது ஒரு குறிப்பிட்ட சேனல்ஸ் மட்டும்தான் வரும் நார்மல் பேக்கில். அதே உங்களுக்கு 6 மாதத்துக்கு 1248 ரூபா வரும். அடுத்தது தலைவா ஹெச்டி எஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ சொன்னேன் அந்த 3 ஹெச்டி சேனலோட வரும் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது உங்களுக்கு மாதம் 249 ரூபா வரும். அதே 6 மாதத்துக்கு 1369 ரூபா வரும். இதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. எப்படின்னா 1300 900 சில்லற இருந்தது. ஸோ இப்போ மாற்றிருக்காங்க. இதுதான் ஒரு குறைச்சிருக்காங்க, அமௌண்ட் குறைச்சிருக்காங்க 6 மந்த்துக்கு. அதே தலைவா ஹெச்டி பேக் இது உங்களுக்கு மாதம் 319 ரூபா வரும். அதே டைமும் 6 மாதமாக ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 1754 ரூபா வரும். ஓகேங்களா? இதுக்கான இது டாடா பிளேயில் இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். உங்களுக்கு இதில் சந்தேகம் எதனா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.